அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், சொர்க்கத்தின் 8 வாசல்களிலும் எங்கள் பெயரை சொல்லி அழைக்கும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்துருள்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் துவா. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் ரஹமத்தும் பர்க்கத்தும் ஒவ்வொரு நொடியும் வரும். ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு முறை மாலையில் ஒரு முறை ஓதினாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், பார்க்காத அதிர்ஷ்டத்தை பார்ப்பீர்கள். பணத்தேவையில் இருப்பவர்கள் இன்னும் வேறு ஏதாவது அல்லாவிடமிருந்து உதவி கிடைக்கணும்னா இந்த துவாவை ஓதுங்கள், பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நாள்தோறும் வெற்றி, இறை உதவி, இன்னும் பர்க்கத் பெறுவதற்கு காலை ஒரு முறை மாலை ஒரு முறை ஓதணும். அந்த துவா: அஸ்ஃபஹனா வ அஸ்ஃபஹல் முல்ஹு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக ஹைர ஹாதல் யோமி வ ஃபத்தஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பர்கத்தஹு வ ஹுதாஹு வ அவுஸ்பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா ஃபத்தஹு. மறுபடியும் சொல்கிறேன். அஸ்ஃபஹனா வ அஸ்ஃபஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக ஹைர ஹாதல் யோமி வ ஃபத்தஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பர்காத்தஹு வ ஹுதாஹு வ அவுஸ்பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா ஃபத்தஹு. இதன் அர்த்தம், நாங்கள் காலை பொழுதை அடைந்து விட்டோம். காலை பொழுதின் அரசனான சர்வ உலக இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும். அல்லாவே, நிச்சயமாக உன்னிடமே வேண்டுகிறேன், இந்த நாளை எனக்கு சிறந்த நாளாக மாற்றித் தருவாயாக. இன்னும் அதிலே உன் வெற்றியை கொடு, இன்னும் அதிலே உன்னுடைய உதவியை கொடு, இன்னும் அதிலே உன்னுடைய ஒளியை கொடு, இன்னும் அதிலே பர்க்கத்தை கொடு, இன்னும் அதிலே நேரான பாதையை காட்டுவாயாக. இன்னும் இந்த நாளின் தீங்குகள் அனைத்தையும் விட்டு உன்னிடமே பாதுகாப்பு தேடுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த துவா அல்லாவிடமிருந்து வெற்றியும் உதவியும் அல்லாவினுடைய அருளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை ஒரு முறை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் பார்க்காத அதிர்ஷ்டத்தை பார்ப்பீர்கள். அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துவாவை நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாவிடமிருந்து உதவியையும் வெற்றியையும் இன்னும் அல்லாவுடைய ரஹமத்தும் பர்க்கத்தும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 12ஆம் நாளன்று தராவி தொழுபவர் நாளை மறுமையில் அவரின் முகம் 14ஆம் இரவு பௌர்ணமி போல் பிரகாசமாய் இருக்கும் நிலையில் வருவார். நூல் நுஜ்ஹத்துல் மஜலிஸ், பக்கம் 18. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.